விழாக்காலம் வந்து இராணுவ கட்டுப்பாட்டில் இருந்தது. இன்றைய தினம் விடுவிக்கப்பட்டிருக்குது.
பார்க்கத்தானே நடக்க மாட்டாங்க, ஓடி வர நாங்க இருந்து.
அரோகரா அரோகரா. அங்கே பிறகு அமர்த்துங்க பிறகு. வரி ஒன்று போட்டிருக்கேன் என்னென்னா, இது இராணுவ குடியேற்ற பிரதேசம்ண்டா. அப்போ நாங்கள் குடியிருப்புன்னு போட்டிருக்கோம். அப்போ நாங்கள் சொந்த ஊர் உள்ளாக்கள் என்னத்தை சொல்கிறேன்னு தெரியாண்ட ஒரு இது இருக்குது.
வணக்கம் உறவுகளே, welcome back my channel. நான் உங்கள் Mr.Sumith. நான் இப்போ எங்கே நிற்கிறேன் பார்த்தீங்கன்னா palali சந்தியிலிருந்து வசாவிளான் போகக்கூடிய அந்த ரோட்டை வந்து விழாக்காலம் வந்து இராணுவ கட்டுப்பாட்டில் இருந்தது. இன்றைய தினம் விடுவிக்கப்பட்டிருக்குது. பல கட்டுப்பாடுகளோட இந்த வீதி வந்து விடுவிக்கப்பட்டிருக்கு. அதாவது வந்து எத்தனை மணிக்குள்ளே போகலாம், என்ன மாதிரி போகலாம், எவ்வளவு வேகத்தில் போகலாம், யார் யார் போகலாம்னு பல்வேறுபட்ட கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா அதில் பதாகைகளும் பல்வேறுபட்ட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸோட இந்த வீதி விடுக்கப்பட்டிருக்கிறதால வந்து மக்களுடைய மனதில் என்ன மாதிரியான கருத்துக்கள் இருக்குது, அதை விட இந்த இடத்துல என்ன நிகழ்வு நடக்குது பற்றி தான் இந்த காணொலி வாயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வாங்க வீடியோக்களை போகலாம். அவங்க சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வெள்ளைக்கன் தள்ளிட்டு பேங்க் மட்டும் வந்து போகிற வீடியோ வரும். வாங்க வீடியோக்களை போய் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா இங்கே போகிற kaani, அதாவது வந்து கேகேஎஸ் பீச்சுக்கு போகிற kaani. இங்கே வந்து தெல்லிப்பளைய போகிற kaani, தெல்லிப்பளைய போகிற ரோட், அதில் இடைப்பட்ட ரோட் தான் விடப்பட்டிருக்குது.
ஐயா வணக்கம். ஐயா ஐயா பெயர்?
வணக்கம். வணக்கம். தம்பு மகாதேவன்.
ஐயா எந்த வசாவலால வசிக்கிறீங்களா?
வசாவிளான் வசிக்கிறோம்.
palali சந்தி வீதி விடுவிக்கப்பட்டிருக்கிறாங்க, விடுவிக்கப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமா உங்களுடைய கருத்து என்ன?
palali சந்தி விடுவிக்கப்படும் என்று எங்களுக்கு ஒரு 2-3 நாளைக்கு முதலே தெரியும். விடுவினம் எப்படியோ எங்களோட பாதை திறக்கப்படும் என்று நாங்கள் மிகவும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்து திறந்த உடனே வந்து நிற்கிறோம் palali சந்தியில். பெரிய சந்தோஷம்.
இவ்வளவு காலம் 35 வருடம் என்ன?
35 வருடங்களாக இந்த பாதை மூடப்பட்டிருந்தது. நாங்கள் இந்த பாதையில் ஒரு நாளைக்கு தினசரி 10 தரம் பயணம் செய்த ரோட்டு. நாங்கள் இந்த 764 பாதையில் மினி பஸ் வச்சிருந்து 1980ஆம் ஆண்டு துவக்கம் இந்த palali மயிலிட்டி காங்கசந்துர பசாவுலான் என்று இந்த மக்களுக்கு என்ன தெரியாத ஆட்கள் ரொம்ப குறைவு. எம்எம்ஆர்ண்டா தெரியும் எல்லாருக்கும். அப்படி நாங்கள் ஒரு பெரிய சேவையை செய்த நாங்கள் இந்த ரூட்டில். நான் எந்த வயசுக்கு நான் கண்கலங்கி சொல்கிறேன், இந்த பாதையை திறப்பினம் என்று நாங்கள் கனவிலும் நினைக்க இல்லை. ஆனால் இந்த பாதையை திறந்ததுக்கு இந்த அரசாங்கம் எடுத்ததுக்கு நாங்கள் ஒரு அவர்களுக்கு கோடான கோடி நன்றியை தெரிவிக்க வேண்டும். இப்போ நடந்து கொண்டிருக்கிற அரசாங்கம் இந்த பாதையை திறப்பிக்க எவ்வளவு கஷ்டப்பட்டு இது 35 வருடங்களுக்கு மேலாக மூடப்பட்டிருந்த பாதையை இன்றைக்கு பொதுமக்கள் பாவனைக்காக திறந்து விட்டது. இது ஒரு சில பேர் கதைக்கினம் அரசியல் காரணத்துக்காக இந்த பாதை அப்படி இல்லை, மக்களின் சேவைக்காக திறந்த பாதை தான் இது. நாங்களும் ஒரு பொதுமகனாகத்தான் சொல்கிறேன், இந்த பாதை திறந்ததை விட்டு நாங்கள் கண்கலங்கி நிற்க வேண்டியிருக்கு. இதில் நிறைய வரலாற்று சிறப்புமிக்க மிக மிக தேவாலயங்கள் இருக்கிறது, 2-3. இன்னும் அந்த தேவாலயங்களை நாங்கள் இந்த 35 வருடமும் பார்த்ததே இல்லை. இப்போ அதை பார்க்கறதுக்குரிய அனுமதியையும் இந்த இராணுவ தளபதி அவர்கள் விடுவார்கள் என்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏனென்றால் அவற்றை சம்மதத்தோடு தான் இந்த பாதையை திறந்து விட்டவை. அவைகள் பொதுமக்கள் இந்த பொதுமக்கள் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை, இந்த வசாவிளான் palali மயிலிட்டி மக்கள் இதால் போக்குவரத்து செய்யணுமென்ற அவைங்க ஒரு கனவாகத்தான் நான் இதை கருதுகிறேன். அவர்கள் சம்மதிக்க இல்லைன்னா இன்றைக்கு எங்களுக்கு இந்த பாதை திறக்கிறதுக்கு பெரிய கஷ்டமாக இருந்திருக்கும். அவர்களும் முழு மனதோடு இந்த பாதுகாப்பு பிரிவினர் எல்லோரும் சேர்ந்து அந்த பாதையை மக்கள் பாவனைக்கு விடலாம் என்ற ஒரு யோசனைக்கு அமைவாகத்தான் இந்த பாதை திறந்து விட்டது. இன்றைக்கு நாங்கள் airport இருந்த காலத்தில் நாங்கள் அப்போ கார் வச்சிருந்து ஓடினாங்க. வசாவிளாஞ்சந்திலேருந்து airport டுக்கு நாங்கள் வேண்டிய நேரம் போய் வேண்டிய மாதிரி airport டில் ஆக்களை இறக்கி ஏற்றி அப்படியெல்லாம் செய்த நாங்கள் இன்றைக்கும் பழைய நிலைமை வருமென்ற இதில் எந்த சந்தேகமும் இல்லை. பழையபடி airport சந்தையால் நாங்கள் airport டுக்கு போவோம், போய் வருவோம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு வீண் போகவில்லை. வேறு என்ன நீங்கள் கேட்க போறீங்க?
மற்றது இந்த காணி என்ன அந்த ஒரு காலை 7 மணியில இருந்து மாலை 5 மணி வரையும் தானே அப்படியா?
அவன் இப்போ அப்படித்தான் சொல்லிக்கொண்டு நிற்கணும். இனி இந்த பாதையை இவ்வளவுக்கு முயற்சியை திறந்த அரசாங்கத்துக்கு அந்த முடிவெடுக்க தெரியும் தானே. அதை பற்றி நாங்கள் கதைக்கிறதுக்கு எங்களுக்கு
சரி. மற்றது உங்களுக்கு அவ்வளவு பெரிய ஒரு சந்தோஷம் முகத்திலேயே தெரியுது ஐயா, முகத்துல
ஓ சந்தோஷம் என்றால் அளவு கடந்த சந்தோஷம்.
தெரியுது. அதான் ஏனண்டா இப்ப அவங்க ஐயாவுக்கு எத்தனை வயசு ஆகுது?
என்றால் எனக்கு 73 வயசு.
73 வயசுன்னா கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு 50.
நான் 18 வயசில் வசாவிளாஞ்சந்தியில் கார் வச்சிருந்தேன். நான் 21 வயசில் மினி பஸ் எடுத்து வச்சிருந்து ஓடினான். அப்போ இன்று வரைக்கும் நாங்கள் வாகன தொழிலை தான் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த பாதை திறந்ததை அறிந்த உடனே எங்களோட palali சந்தியை பார்க்க வேணும், airport சந்தியை பார்க்க வேணும், எப்படி எங்களோட இடம் இருக்குன்ற ஒரு ஆவலில் 6 மணியிலே வெளுக்கிட்டு இங்கே வந்துட்டோம்.
நீங்க உள்ள போய் ஃபுல்லா பாத்துட்டீங்களா?
உள்ளே இந்த ரோட்டால தான் போய் வந்து கொண்டிருக்கோமே தவிர உள்ளுக்காரும் போய்
இல்ல, அது அந்த வீதியோரம் போது உங்களோட காணிகள் உள்ள இருக்கா?
இதுக்குள்ள எங்கட காணி இல்லை, வசாவிளான் தான் எங்கட இடம்.
உங்களோட காணி, அதாவது வீதியோரம் பயணிச்சு நீங்க இடங்களை பார்த்துருக்கிறீங்க.
இடங்களை பார்த்துருக்கிறோம்.
அந்த இடங்கள்ல ஏதோ வித்தியாசம் இருக்கா முந்தைய இடங்களை விட? நீங்க முதல் இருந்தது 35 வருடங்களுக்கு முதல் இருந்ததை விட?
முதல் இருந்ததை விட வித்தியாசம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு எங்கட ரோட்டுக்கரையில் இருக்கிற வசாவிளாஞ்சந்தியில் இருக்கிற நடராஜா நடேசருக்கு ஒரு கோயில் இருந்தது, நடராஜ பெருமாள். அந்த கோயில் மிகவும் சிறப்பாக துப்புரவாக வச்சுக்கணும். அதுதான் நான் ஆலயம் என்று கண்ணால் பார்க்கக்கூடியதாக இருந்தது. மற்றது அவை இருக்கிற இடத்த நல்லா சுத்தமாக வச்சிருக்கணும்.
ம்.
பின்னுக்கு விவசாயிகள் இருக்கணும். விவசாய இடங்கள் இன்னும் விடுபட இல்லை. அதையும் விட வேணும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
என்னுடைய கேள்வி இதுல நீங்கள் ஆரம்பத்தில் கூறிய விடயம் தான். உங்களுடைய சந்தோஷத்தை நான் இடைநிறுத்துற மாதிரி இல்லை. இதே பாராளுமன்ற தேர்தலுக்கு முதல், அதாவது வசாவிளான் சந்தி பாதை திறக்கப்பட்டது. அதே மாதிரி இப்ப இந்த பாதை திறக்கப்பட்டதும் ஏதாவது அரசியல் நோக்கமா?
அரசியல் நோக்கம் என்று நாங்கள் சொல்ல விரும்ப இல்லை. அது இந்த பாதையை திறக்க வேணுமென்ற எங்கட ஜனாதிபதி ஒரு பெரிய ஒரு கனவாகத்தான் இருந்தேன்னு நாங்கள் நினைக்கிறோம். இப்போ நடக்க போகிற உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு இந்த பாதை திறந்து விட்டு என்னை பொறுத்த மட்டும் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இது ஏற்கனவே இந்த பாதையை திறக்க சொல்லி கேட்டுக்கொண்டுண்டவ அரசாங்கம் இப்போ வந்து அந்த காலத்துலேருந்து இந்த பாதையை திறக்க சொல்லி கேட்டுக்கொண்டிருந்தவ. அதே சில பேர் சொல்லலாம் அரசியல் லாபம் என்று. என்னை பொறுத்த மட்டும் இந்த வயசு கெட்டின அளவுக்கு அப்படி ஒரு நிலை இல்லை என்றுதான் நான் நினைக்கிறேன்.
மறுபடி என்ன அரசியல் நோக்கமா இருந்தாலும் மக்களுக்கு பயனுள்ள விடயம் நடந்தால் அது நல்லது தானே என்ன?
எந்த நோக்கமாக இருந்தாலும் இன்றைக்கு அரசியல் நோக்கமாக இருந்தால் அவைகள் யாரும் வந்து இந்த பாதை ஓப்பன் பண்ணி விட்டு இருக்கணும்.
ம். அதுதானே என்ன?
யாருமே வர இல்லை. அதை தங்கட பாலில் இருக்கணும்.
ம்.
மக்களுக்காகத்தான் இதை திறந்து விட்டு இருக்கு. மக்கள் பார்க்கட்டு நாங்கள் பின்னுக்கு போவோம் நினைக்கிறோம்.
ம். ம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளிலே எங்களுடைய palali வீதி மக்கள் பாவனைக்காக திறக்கப்பட்ட வரலாற்று முக்கியத்துவம் மிக்க பல நாள் கனவுகள் நனவாகின்ற ஒரு நல்ல நாளிலே இந்த பாதை கிட்டத்தட்ட 35 ஆண்டுகளுக்கு அதிகமாக பூட்டப்பட்டிருந்து இன்றைய நாளிலே மக்கள் பாவனைக்காக திறந்து வைக்கப்பட்டதையிட்டு மக்கள் சார்பாக மகிழ்ச்சி அடைவதோடு இந்த பாதை திறப்பிற்கு முழு மூச்சாக உழைத்த ஜனாதிபதி, பிரதமர், வடக்கு மாகாண ஆளுநர் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை இந்த பிரதேசத்து மக்கள் சார்பாகவும் எங்களுடைய வடக்கு தமிழ் மக்கள் சார்பாகவும் நன்றிகளை கூறி நிற்கின்றோம். உண்மையாகவே இந்த பிரதேசம் இறுதியாக மீள்குடியேற்றமாகிய பொழுதிலும் இந்த பாதை பாவனைக்காக திறந்து வைக்கப்படாமல் இருந்தது. பல அரசுகள் ஆட்சிக்கு வந்த போதிலும் இது சாத்தியப்படாத ஒரு நிகழ்வாக இருந்த போதிலும் இந்த புதிய அரசாங்கத்திலே இந்த பாதை திறப்பு சாத்தியப்பாடுள்ள ஒன்றாகி மக்கள் உண்மையாகவே மகிழ்ச்சியாக இந்த பாதையை பாவிப்பதை இந்த காலை வேளையிலே நான் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. பல மக்கள் அவருடைய முகங்களிலே ஆனந்தத்தையும் சந்தோஷத்தையும் காணக்கூடியதாக இருந்தது. ஆகவே இந்த வேளையிலே இந்த பாதை திறந்ததையிட்டு இதற்கு உறுதுணையாக இருந்த ஜனாதிபதி, பிரதமர், எங்களுடைய வடக்கு மாகாண ஆளுநர், அதன் பின்புலத்திலே இருந்து பணியாற்றிய ஒவ்வொருவருக்கும் எங்களுடைய மக்கள் சார்பாக மிக்க நன்றிகளையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இத்தோடு மட்டுமல்லாமல் இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற ஏனைய பல்வேறு விடயங்கள் இன்னும் பூர்த்தியாக்கப்பட வேண்டியிருக்கிறது. இந்து ஆலயங்கள், கிறிஸ்தவ தேவாலயங்கள், இவற்றோடு மக்களுடைய குடியிருப்பு காணிகள் இன்னும் விடுபட வேண்டியிருக்கிறது. ஆகவே உடனடியாக இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, மெது மெதுவாக இந்த தேவைகளை பூர்த்தி செய்து மக்கள் சுபீட்சமாக சந்தோஷமாக வாழ்வதற்குரிய ஏதுவான காரணிகளை ஏற்படுத்தி கொடுக்குமாறு தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம். ஆகவே இந்த வேளையிலே மீண்டும் இந்த மக்கள் சார்பாக எங்களுடைய தமிழ் பேசுகின்ற வலிவடக்கு பிரதேச மக்கள் சார்பாகவும் வடக்கு மாகாண மக்கள் சார்பாகவும் அதிமேதகு ஜனாதிபதி அவர்களுக்கும் பிரதமர் அவர்களுக்கும் ஏனைய உயர் அதிகாரிகளுக்கும் இராணுவ தளபதி அவர்களுக்கும் ஏனைய அரச சார்பற்ற உத்தியோகஸ்தர்கள் இலைமறைக்காயாக பணியாற்றிய ஒவ்வொரு உறுப்பினர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இத்தோடு உங்களுடைய பணிகளை நீங்கள் நிறுத்திக் கொள்ளாது தொடர்ந்து வருகின்ற காலங்களிலும் மக்களுடைய நலன் கருதி மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்கின்ற பணியை சிறப்பாக செய்ய மக்கள் சார்பாக உங்களிடத்திலே வேண்டுகோளையும் விட்டுக்கொள்கிறோம்.
ஆமா வணக்கம்.
வணக்கம்.
அம்மாண்ட பேர்?
செல்வமணி. குணபால
இன்றைய தினமே இந்த இடத்துக்கு வந்து நிற்கிறீங்க?
இவ்வளோ சுற்றி வாரோம் நாங்கள். இன்றைக்கு நேராக வந்து இருக்கிறோம்.
இந்த இடத்துக்கு என்ன பேர்?
palali.
palali.
palali சந்தி.
palali சந்தி இது என்ன? எவ்வளோ சந்தோஷமா இருக்கு?
நல்ல சந்தோஷமா இருக்கு. இப்போதான் கவலையாம இருக்கோ.
இதுக்குள்ள ஏதாவது உங்களோட காணி ஏதாவது இருக்குதா?
இதுல இருந்து இந்த பக்கம் எல்லாம் மங்களதான்.
கிட்டத்தட்ட எவ்வளவு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த இடத்துக்கு நீங்க வாரீங்க?
35 வருஷம்.
அதாவது 35 வருஷம் கனவு என்ன?
வருஷம்.
இப்போ நீங்கள் இந்த காணிக்கள்ல இப்போ என்ன மாதிரி அனுமதி தந்திருக்காங்க? போகிறது என்ன மாதிரி விடயங்கள்?
அது என்னன்னு தெரியாது. நாங்கள் விட்ட உடனே வாரோம்.
அதாவது இந்த காணி ஊடாக எங்கட அந்த வசாவிளான் சந்தி வரைக்கும் போகலாம்.
போகலாம்.
இதுக்குள்ள அப்போ இனி உங்களோட காணிகளை பார்க்கறதுக்கு ஏதாவது அனுமதி அப்படி?
அனி அனுமதி வாங்க ஏட வாங்க வேணும்.
அப்போ தற்சமயம் அனுமதி எதுவும் தெரியல.
தெரியல, தெரியாது திறந்தது.
தெரியாது என்ன?
காலமே 6 மணிக்கு தான் எங்களுக்கு தெரியும்.
அப்போ ஒரு 34 வருடங்களுக்கு முதல் இந்த இடத்துல உங்களுடைய விடயங்கள் என்னென்ன செய்திருப்பீங்க? அதை பற்றி ஏதாவது ஒரு பழைய ஞாபகங்கள் ஏதாவது?
பழைய அப்போ நல்ல வசதி தான் இங்கே. எல்லா வசதியும் கிடக்கிற இதில் சந்தை இருந்தது. இப்போ ஒன்றும் இல்லை. அவங்க ஆமிக்காரன் நிற்கணும்.
இந்த இடத்த பார்க்க இப்போ உங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு?
அவ்வளோ சந்தோஷமோ கவலையும் இருக்குது, சந்தோஷமும் இருக்குதோ.
கவலையா சந்தோஷமா இருக்கு? இருக்கு என்ன?
ஆனா 34 வருடங்களுக்கு மதம் என்ன சொல்றது, முழுமையான சந்தோஷம் இல்லாத மாதிரி தான் என்ன?
வடிவா காணிக்க விட்டா தானே எங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். முள்ளுக்கு விட்டா
உங்களோட kaani இதுல இருந்தா தெரியுமா? நின்று பார்க்க தெரியுமா?
அங்கே அதில் நின்று பார்க்க தெரியும். அங்கே அதுதான் தென்னம்பிள்ளைகள் நிற்கிது. இப்போ தென்னம்பிள்ளைகள் வச்சு அழகா இருக்கு.
நிறைய. ஆனா இடம் நல்லா அழகா இருக்கு. அழகா இருக்கு. அம்மாவோட என்ன சொல்றது, ஒரு 34 வருட கனவை பார்க்க எனக்கு சந்தோஷத்தை விட கண்ணுல கண்ணீர் தானே தெரியுது.
கவலையா எப்படியோ புது இடத்துக்கு வந்தால் கவலை தானே. இத்தனை வருஷ செலவாரம் கவலை தானே.
கவலைதான். அவ இன்றைய தினம் என்ன மாதிரி உங்களோட இடத்துல வந்திருக்கிறத என்ன மாதிரி கொண்டாட போறீங்க?
அவர் இருக்கிற மகன் நிற்கிற செய்தி தானே.
அவ உங்களோட மகன்மாருக்கெல்லாம் இந்த இடம் தெரியுமா? எத்தனை வயசு இப்ப?
அவனுக்கு தெரியும். மகளில் ஒரு அதுக்கு தான் அந்த வயது 40 வயது.
ம்
அவன் போய்க்க 5 வயது.
5 வயசுண்ணே.
ஓ அவனுக்கு தெரியும்.
அப்ப சரியான சந்தோஷமா இருக்கிறீங்க.
இன்னும் வரையில ஒரு தரம் சந்தோஷமா இருக்கு.
நல்ல சந்தோஷமா இருக்கிறீங்க. வேற என்ன ஞாபகம் உங்களுக்கு சொல்லி இருக்கு இந்த இடத்தை பற்றி?
இதை பற்றி சொல்றது கொண்டு.
விருப்பம் இது நிச்சயம் நிறைவேறும் என்று எதிர்பார்க்கிறோம். இதுக்காக நாங்கள் இப்போ தற்கால அரசாங்கம், கடந்த கால அரசாங்கங்களுக்கு எல்லாம் நன்றி கூறணும். ஏன்னா கடந்த கால அரசாங்கத்திலேயும் palali வடக்கு பக்கம் விடப்பட்டிருக்கின்றனர். அதுக்கு குறிப்பிட்ட சில அமைச்சர்மார்களும் நல்ல வழியில் உதவி செய்கின்றனர். அதே மாதிரி இப்போ தற்கால அரசுக்கு இந்த பாதை விட்டு இனி விடப்போகிற இடங்களுக்கும் நாங்கள் அவைக்கு அட்வான்ஸாக நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறோம்.
இந்த பதாகையில் ஒரு விஷயம் போட்டு வச்சாங்க, அது என்ன?
அதாவது என்னென்னா இப்போ நானே இங்கே 1980ஆம் ஆண்டு பிறந்து 90ஆம் ஆண்டு ஓடி போயிட்டு இப்போ 2025ஆம் ஆண்டு வந்திருக்கிறேன். 45 வயதாச்சு. ஆனால் அதில் ஒரு வரி ஒன்று போட்டிருக்கேன் என்னென்னா, இது இராணுவ குடியேற்ற பிரதேசம்ண்டா. அப்போ நாங்கள் குடியிருப்புன்னு போட்டிருக்கணும். அப்போ நாங்கள் சொந்த ஊர் உள்ளாக்கள் என்னத்தை சொல்கிறேன்னு தெரியாண்ட ஒரு இது இருக்குது. அது நாங்கள் காலப்போக்கில் அந்தந்த அரசாங்கோட காட்சி அதுக்கான இதுகளும் செய்வோம். அதே போல் மிக முக்கியமான விஷயம் ஒன்று என்னென்றால், இந்த palali விமானத்தளத்தினுடைய நுழைவாயில் மயிலிட்டி சந்தி ஊடாகத்தான் தற்காலிகமாக திறந்திருக்கிறேன். அந்த நுழைவாயிலையும் உரிய இடத்துல நிறுவ வேண்டும் என்றுதான் எங்களுடைய விருப்பம். ஒருக்கா போட்டை வாசிட்டு அதில் ஒரு சின்ன வேர்ட்ஸ் ஒன்று பிள்ளையா இருக்குது. அதுக்கும் ஒரு விளக்கத்தை கொடுங்க, தகுந்த விளக்கம் என்று. ஏன்னா இது இராணுவ குடியேற்ற பிரதேசம் இருக்கு. அப்போ நாங்கள் சொந்த ஊர் இல்லாமல் இங்கே வேற எங்கேயும் போகணுமா? நீங்கள் அதை மென்ஷன் பண்ணல. இப்போ நீங்கள் ஒருக்கா அதை பார்த்து அதுக்கும் ஒரு விளக்கம் கொடுங்க. போட்டை வாசிட்டு
என்ன உங்களுக்கு
வெள்ளிக்கிழமை விடுறாரு பொங்க.
பொங்க விடுற?
வெள்ளிக்கிழமை விடுறாரு பொங்க.
ஓ, வெள்ளிக்கிழமை இருக்கும். நாங்கள்
எப்படி இருக்கு மேலே உங்களோட பா திறந்து
பார்க்கத்தானே நடக்க மாட்டாங்க. ஓடி வரேன் அங்கே இருந்து நடந்து வந்தாரு.
நடந்த வாரீங்க. சரி.
நடக்கல.
ஓ,
எல்லாரும் ஆ ஓ, நல்ல சந்தோஷம்.
சந்தோஷமா இருக்கா உங்களுக்கு? சந்தோஷமா இருக்கா? எப்படி சந்தோஷம்? நல்ல சந்தோஷம்.
அம்மாவை போய் கும்பிட்டு கொண்டு வர வேணும். அதான் நடந்தான் போக வேணும்.
அதான் வெள்ளிக்கிழமை விடுறான், வெள்ளிக்கிழமை விடுறா பொங்குற.
விடுகிறது நான் நடந்தான் போக வேணும். எனக்கு இதுதான் ஓ, பஸ்ஸில் கொண்டு வர, இதில் வேற கொண்டு
பஸ்ஸில் கொண்டு வர்றேன். என்ன பஸ்ஸில்
நடந்து போயிலான்றதில் போட் போட்டிருக்கணும்.
போயிட்டேன். இப்போ கிடாக்கு அதை திறக்க மட்டும் எங்களை மனம் திருப்தி அடையாது.
அதுதான்.
நாங்கள் நடைதான் போவோம். சரி, வாரம்.
சரி.
இன்றைய தினம் எமது மக்களின் வேண்டுகோளுக்கிணங்க, அதே நேரம் மக்களின் எதிர்பார்ப்புக்கு அமைய மக்களின் போக்குவரத்தை இலகுபடுத்துவதற்காக எமது அரசாங்கத்தால், எமது அரச கட்டமைப்புகளால் இன்றைய தினம் இராணுவத்தினராலும் இந்த பாதை திறக்கப்பட்டுள்ளது. இது உண்மையாகவே எமது மக்களுக்கு கிடைத்த ஒரு வெற்றியாகத்தான் நினைக்கின்றோம். பல முரண்பாடுகள் இருக்கலாம், ஆனால் இந்த வீதி திறக்கப்பட்டது என்பது மக்களின் பயணத்தில் ஒரு சிறந்த ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. நேரம் மிச்சத்தை, அவர்களின் வேலைகளை இலகுபடுத்தி இருக்கிறது என்பது இதில் திடமான நம்பிக்கை. எதிர்காலத்தில் இந்த முன்னேற்றம் மேலும் மேலும் அதிகரித்து கொண்டு போகுமே ஒழிய குறையாது. மக்களின் மனங்களையும் இராணுவத்தினரின் மனங்களையும் ஒருங்கிணைத்து கொண்டு இந்த பாதையானது திறக்கப்பட்டது. எதிர்வரும் காலத்தில் அவர்களுக்கும் இருக்கும் சந்தேக உணர்வுகளும் படிப்படியாக நீங்கி இந்த வீதியானது பூரணமாக மக்களின் கைக்கு வந்து சேரும் என்று இந்த இடத்தில் கூறிக்கொள்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீதி விட்டதுக்காண்டி பொங்கல் நிகழ்வு நடக்க போகுது பாருங்கள். மக்கள் வந்து இந்த வீதி விடுபட்டதுக்காண்டி தங்களுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்துறதுக்காண்டி இந்த பொங்கல் நிகழ்வுகள்.
இல்லை, அங்கே பிறகு அமர்த்துங்க பிறகு.
எங்கட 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 வாங்க செய்வோம்.